ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு 12 நாட்களில் நீங்கள் ninaithathu nadakka, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வாராகி அம்மனை வீட்டில் நீங்கள் இப்படி பூஜை பண்ணுங்க. வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பவள் வாராகி அம்மா. வாராகி அம்மாவுக்கு மொத்தமாக 12 பெயர் இருக்குது. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமேஸ்வரி, சமய சங்கேதா, வராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஜ சக்ரேஸ்வரி, அரிக்னி, இப்படி 12 பெயர்கள் இருக்குது. இந்த முறைப்படி 12 நாள் தொடர்ந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா 13வது நாள் நிச்சயமாக நீங்கள் வைக்கும் வேண்டுதல் நிறைவேறும். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வை நிச்சயமாக அம்பாள் காட்டி கொடுப்பாங்க. நிறைய பேர் வீடுகளில் வாராகி அம்மன் படத்தை வச்சு வழிபடுற வழக்கம் கிடையாது. ஏன்னா வாராகி அம்மன் பேர் சொன்னாலே பக்தி வருதோ இல்லையோ மனசில் பயம் வந்துடுது. இந்த வாராகி அம்மன் குழந்தை குணம் கொண்டவங்க. வாராகியை நம்பி இவங்க பாதங்களை நம்ம பிடிச்சிட்டோம்னா அம்பாள் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டாங்க. உங்கள் வீட்டில் வாராகி அம்மனோட உருவப்படம் இல்லைனாலும் பரவாயில்ல, சுத்தமான மஞ்சள் பொடியை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மஞ்சளில் நிலக்கடலை 2 எடுத்து வாராகி அம்மன் முகத்தில் இருக்கும் கொம்பு போல் வச்சிடுங்க. மஞ்சளின் மேல் பக்கத்தில் குங்குமம் போட்டு வைங்க. இதுதான் நீங்கள் வாராகி அம்மனாக நினச்சி நீங்கள் வழிபடணும். உங்களுடைய பூஜை அறையில் வச்சு 12 நாள் பூஜை செய்யணும். தினமும் வாராகி அம்மனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த பிரசாதத்தை நீங்கள் நிவேதனமாக வைங்க. அம்பாள் முன்னாடி உட்காந்து ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்களை அம்மா கிட்ட மனசார சொல்லுங்க. எல்லாத்தையும் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய கஷ்டங்களையெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஒரு 2 சொட்டு உங்கள் கண்ணிலே தண்ணி வந்தால் போதுங்க, அம்பாள் உங்களுக்கு மனமிறங்கி வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தீபாதாரணை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. 12 நாட்களும் உங்களுடைய கோரிக்கைகளை அம்மனிடம் மனசார நம்பிக்கையோடு வைக்கணும். ஒரே கோரிக்கையாக வைக்கணும், பல கோரிக்கைகள் வைக்க வேண்டாம். ஒரே கோரிக்கையாக நீங்கள் வைங்க 12 நாளும். எவ்வளோ பெரிய கோரிக்கையாக இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே அதை நடத்தி காட்டக்கூடிய சக்தி நம்ம அம்மாவுக்கு இருக்குது. நீங்கள் இந்த பிரார்த்தனை 12 நாள் நீங்கள் பண்ணி முடித்ததுக்கப்புறம் 13வது நாள் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். உங்களுடைய பூஜையை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சிருந்தால் வாராகி அம்மன் கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றுவாங்க.
வாராகி அம்மனுக்கு நம்ம உடல் தூய்மையோட மன தூய்மையும் மிக மிக அவசியம். எந்த ஒரு பொய், பொறாமை, கெட்ட எண்ணத்தோட அவங்கள நெருங்கவே கூடாது. 12 நாள் இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறம் 13வது நாள் நீங்கள் மஞ்சளில் அம்மனை ஆவாகனம் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த மஞ்சளை எடுத்துகிட்டு போய் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தினந்தோறும் அந்த மஞ்சளை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு வாங்க. இப்படி செஞ்சால் உங்களுக்கு பண கஷ்டமே வராது. வீட்டில் எப்பொழுதும் செல்வ மழை பொழியும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். நம்பிக்கை உள்ளவங்க வாராகி அம்மனின் பாதங்களை பற்றிக்கோங்க. நீங்கள் இது மாதிரி பண்ணதுக்கப்புறம் வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க நம்ம வாராகி அம்மா. நிச்சயமாக நீங்கள் முழு மனதோடு நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்திருந்தால் 12 நாட்கள் முடித்து 13வது நாள் நீங்கள் என்ன கோரிக்கைகள் வச்சிங்களோ அதை நிச்சயமாக வாராகி அம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. முழு மனதோடு செய்யுங்க, காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. வாராகி அம்மனின் அருளோடு உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.